அவர்களை அழைக்கிறேன். அவருக்கு ஷேக் சுல்தான் பாய் அவர்கள் பரிசு வழங்குவார். அடுத்ததாக ஷேக் சுல்தான் பாய் அவருக்கு ஹாஜா ஹமீத் பாய் அவர்கள் பரிசு வழங்குவார். ஹாஜா ஹமீத் பாய் அவர்களுக்கு சுல்தான் ரபி பாய் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். அடுத்ததாக
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஜரத் ஜி அவர்களுக்கு நாசர் அவர்கள் நினைவு பரிசு கொடுப்பார். ஹாலிமா அவர்களுக்கு ஹஜரத் ஜி அவர்கள் பரிசு கொடுப்பார். முதல் பரிசு அப்துல் ரஹ்மான். இரண்டாவது பரிசு அஹமதுல்லா.
அமத்துல்லா, என்ன அழுதுட்டு இருக்க, சிரிக்கிற? அழுகிற கண்ணீர் கீழே வரைக்கும் ஏதோ ஒரு சந்தோஷப்படணும். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் சொல்லணும், சந்தோஷப்படணும். அடுத்து மூணாவது சித்திக்
மூணாவது பரிசு சித்திக் மஹபூப் பாஷா. இவருடைய தந்தை வந்து இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போயிருந்தார். ஹஜ்ஜில் வஃபாத் ஆகிட்டார். அவருடைய மஃபிரத்துக்காக துவா செய்யுங்க. மூன்றாவது பரிசு ஆயிஷா சித்திகா, இந்த நண்பருடைய மகள்.
ஆயிஷா வாங்கோ.
சென்ற மாதம் மதரசாவுக்கு விடுமுறை எடுக்காம நூறு சதவீதம் அட்டண்டன்ஸ் கொடுத்தவங்க ஆமத்துல்லா ஹஜரத்துடைய புதல்வி. ஷேக் சுல்தான் பரிசு கொடுப்பாரு.
அடுத்தது அப்துல் ரஹீம், என்னுடைய சகோதரருடைய மகன்.
ஏய், பணம் தானே கேட்ட?
அப்துல் ரஹ்மான் என்னுடைய சகோதரருடைய மகன். அடுத்தது அப்துல் ரஹ்மான்.
ஏய், அதுல அப்துல் ரஹீம். அப்துல் ரஹீம் வந்துருச்சா? மொத்தம் நாலு பேர். உனக்கு தான் ஒண்ணு. அப்படியா? ஃபர்ஸ்ட் இயர் வாங்கிட்டு போனாங்க வரலையா? ஓ, அது அந்த பரிசு தான் பரிசு. சரி. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹிஃபுல பொறுத்தளவுக்கு எல்லாரும் அமைதியா இருங்க. ஹிஃபுல பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு மூணு பாடம் சொல்ல வேண்டியது இருக்கும். ஒன்று புது பாடம், புதுசா மனப்பாடம் செய்றாங்கல்ல, அதுக்கு பேர் என்னது? புது பாடம். அதை தினமும் சொல்ல சொல்றது. அடுத்து சபக் பாடம் அப்படின்னா முந்தைய பாடங்கள், ஒரு லாஸ்டா ஒரு ஃபைவ் டேஸ் சொன்ன பாடத்தை சொல்றது. காலையில சொன்ன பாடத்தை சாயந்தரம் சொல்ல முடியாது, அது கஷ்டமா இருக்கும். இந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் அல்லது டென் டேஸ் சொன்ன பாடத்தை சொல்லணும், அதுக்கு பேர் சபக் பாடம். அப்புறம் பழைய பாடம், இது அல்லாம போன மாசம் மனப்பாடம் பண்ணது, அதுக்கு முந்தின மாசம் மனப்பாடம் பண்ணதை வருஷ கிரமமா சொல்லணும், இதுக்கு பேர் என்னது? பழைய பாடம். இந்த பாடங்களை தினமும் மூணு பாடத்தையும் எதுவுமே விடுப்பு இல்லாம, ஏதாவது ஒண்ணு தப்பாகி ரிஜெக்ட் ஆகி போகாம மூணு பாடத்தையும் சொன்னது அப்துல் ரஹீம். அப்துல் ரஹீமுக்கு ஷேக் சுல்தான் பாய் அவர்கள் பரிசு வழங்குவார். பெரிய ராஜா ஹமீத் பாய்
ஒரே ஒரு
அப்படியே இருங்க. தினமும் இந்த மூணு பாடத்திலையும் குட்டு, ஒன்னும் கூட ஆவரேஜ் இல்லாம அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒண்ணுலையும் கூட ஆவரேஜ், அதாவது நான் கேட்டகரி வச்சிருப்பேன், அதை ஆர்வப்படுத்துறதுக்காண்டி. நல்லா சொன்னா மூணு தப்புக்குள்ள சொன்னா குட்டு, அஞ்சு தப்புக்குள்ள சொன்னா ஆவரேஜ், அஞ்சு தப்புக்கு மேல போனா பேடு. இது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்னுடைய சிந்தனையை ஏற்படுத்தி பழைய மாசால இருந்து கொண்டு வந்தேன். இதை சில மதரசாக்களை பார்த்து இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, பிள்ளைகளை ஊக்கப்படுத்துறதுக்காண்டி. அந்த அடிப்படையில தினமும் குட்டு வாங்கினவங்க அப்படின்ற அடிப்படையில ஆயிஷா அவர்கள் ஒரு நாளும் கூட ஆவரேஜோ பேடா எடுக்காம எல்லா பாடத்திலையும் குட் எடுத்தவங்க. அவங்க பேரண்ட்ஸுக்கு மீண்டும் சொல்றேன், ஹாஃபில் ஆக்குங்க, ஹாஃபிலா வாக்குங்க, ஹாஃபிலா வாக்குங்க.
இரண்டு பாகங்கள் முழுமையாக மனனம் செய்தவர்கள். அதாவது நம்ம என்ன பிள்ளைகளை ஊக்கப்படுத்துறதுக்காக, ஏன்னா நம்ம எதுக்கு அதிகமா பரிசு கொடுக்குறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் ஹிஃப்து பிள்ளைங்க இருக்குல்ல, அவங்க மூணு மணி நேரம் தியாகம் செய்யறாங்க, கிட்டத்தட்ட மூணு மணி நேரம். அதனால ஒவ்வொரு பாகம் முடிச்சதும் கொடுப்போம். அந்த அடிப்படையில ஃபர்ஸ்ட் ஒரு பாகம் முடிச்சது கொடுத்தோம், இப்ப ரெண்டாவது பாகம் முடிச்சிருக்காங்க. அமத்துல்லா. ஏய், எல்லாரும் அமைதியா இருக்கணும். அடுத்து ஹாரிஸ். இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு ஜுசு மனனம் செஞ்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்தது அல்லாஹ்வின் பெயரை பொருளுடன் மனப்பாடம் செய்தவர்களுக்கு பரிசு தராங்க. அதில் வந்து முதல்ல அப்துல் ரஹீம், நாசர் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் கொடுப்பாங்க. அடுத்தது ஆஷிர் ஷமீர், அடுத்து சஜீவ், அடுத்து அல் ஷிஃபா, அடுத்த குழந்தை ஷேக் ஆஜிப்.
அல்ஹம்துலில்லாஹ். ஏற்கனவே இந்த மாதிரி அல்லாஹ்வினுடைய தொண்ணூத்தி ஒன்பது பெயரை முழுமையா சொல்லி அல்லாஹ்வின் கிருபையில பரிசு பட்டவங்க பரிசு பட்டுட்டாங்கிற தகவலை சொல்றோம். தானி ஷரீஃபு, ஷாரூக்கு, சனா, அல்பியா, கிட்டத்தட்ட ஒன்பது ப-, குழந்தைகள் அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தி ஒன்பது பேரையும் முழுமையான முறையிலே பொருளோட மரணம் செய்திருக்கிறார்கள். இது அல்லாஹ்வுடைய பெயரை நானே என்ன அல்லாஹ்வுடைய பேர்லயே இருக்கிறையே, கொஞ்சம் அடுத்த பாடத்துக்கு போ, அடுத்த பாடத்துக்கு போமே, அது பெரிய விஷயம்தான். அடுத்து யோசிச்சு பார்த்தா பெரிய விஷயம்தான். அல்லாஹ்வுடைய பல பெயர்கள் அதனுடைய பொருளோட தெரியறப்ப அல்லாஹ் எப்படிப்பட்ட சக்தி உள்ளவன் அப்படின்னு அல்லாஹ்வை பற்றிய ஒரு முழு அறிமுகம் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கில்லா ஹைரா அலிமா. அதுக்கடுத்து நம்ம மதரசாவுல குர்ஆன் எடுத்தவர்கள், அதாவது இங்க மக்தப அலிஃப் பா ஓத வந்து குர்ஆன் எடுத்தவர்கள் மொத்தம் ஏழு நபர்கள். அதுல நாலு நபர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, ஹிஃப்து வகுப்புக்கு வந்திருக்காங்க. மொத்தம் ஏழு பேர் குர்ஆன் பார்த்து ஓத இங்கே தான் பழகி குர்ஆன் எடுத்திருக்காங்க. இன்னொரு முக்கிய செய்தி, இங்க யாரெல்லாம் ஹிஃப்துக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு பெண் பிள்ளைகளா இருந்தா ஒரு மக்கனா ஃப்ரீயா கொடுத்துட்றோம், குர்ஆன் ஃப்ரீயா கொடுத்துட்றோம். இது அல்லாம ஆண் குழந்தைகளாக இருந்தால் அப்பாவுக்கு உண்டான துணி கொடுத்துட்றோம், இது அல்லாம குர்ஆன் கொடுத்துட்றோம். அதே மாதிரி இங்க யார் குர்ஆன் ஓதுனாலும், மக்தபுல இருந்து குர்ஆன் ஓதுனாலும் அவங்க எல்லாத்துக்கும் குர்ஆன் நம்ம என்ன செஞ்சிடறோம், அன்பளிப்பாக கொடுத்துறோம். இதுல எல்லாத்துக்கும் என்ன செஞ்சாச்சு, குர்ஆன் அன்பளிப்பாக கொடுத்தாச்சு. அவங்களுக்கு இங்க உங்க முன்னாடி ஒரு வாட்டர் பாட்டில் அல்லாஹ் எல்லாரும் பரிசா தர்றோம். பரிசு
இந்த குழந்தைகளுக்கு ஷாபுதீன் வந்து பரிசு கொடுக்குறாரு. ஷேக் அஜித், அப்துல் ரஹீம், ஆலி ஷரீஃப், அல்ஃபியா, ஆஷிக் ஷபீர், சஜீவ்.
மக்தபு மதரசாவில் விடுமுறை எடுக்காதவர்கள் மூவர். மக்தப் மதரசால ஒரு நாளும் கூட விடுமுறை எடுக்காதவங்க மூணு பேரு. நாசர் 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 வாங்க.
மக்தப் மதரசா விடுமுறை எடுக்காத குழந்தைகளுக்கு நாசர் அவர்கள் பரிசு தராரு. அல் ஷிஃபா,
அல்ஷிஃபா,
ஷேக் ஆஜித்,
ஷேக் ஹாஜி. நிசாம், நிசாம் இங்கிட்டு வாங்க. நிசாம்.
நிசாம் அவர்கள் அல்தாஃப் தருவார்.
அல்ஹம்துலில்லாஹ். இவர் நிஜாம், இவங்க எங்க மாமா, அங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல அவங்க எங்க தாய் மாமா. இவர் நிசாம். அல்ஹம்துலில்லாஹ். துவா செய்யுங்க. நாளைக்கு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான். என்னுடைய மாமா மகனுக்கு என் தங்கச்சி மகளை கல்யாணம் முடிச்சு கொடுக்குறோம். என்னுடைய தாய் மாமா மகனுக்கு என் உடன் பிறந்த சகோதரியினுடைய மகளை திருமணம் முடிச்சு கொடுக்குறோம். இந்தாங்க, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் எங்களை கூப்பிட தான் வந்திருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் திருப்தியா விருந்தளிச்சுட்டு நாங்க தாராபுரம் போறோம் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் துவா செய்யுங்க. ஆஹ் என்னுடைய மருமகள் பேரு அம்ரீன், இவர் பேர் நிஜாம். அல்லாஹ் உங்களுக்கு நேரான பாதையை தரணும், அவங்க மகிழ்ச்சிகரமான இம்மை மறுமை வாழ்வை அல்லாஹ் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்காண்டி அதிகம் பிரார்த்தனை செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். வேற என்ன? மதரசா மாணவ மாணவிகளுக்கு அனைவருக்கும் பேக் பரிசாக வழங்க- வழங்கப்படும்.
பேக் பரிசு கொடுப்பாங்க.
பேர் சொல்லுங்க.
சஜீவ், அல்தாஃபி, அல் ஷிஃபா,
மெல்லமா மெல்ல ஜி, மெல்லமா சொல்லுங்க.
முகமது ஆதில், முகமது இல்ஹாம்.
ஜி யூசுப் கூப்பிடுங்க, இங்கே தான் நிக்கிறான்.
அடுத்ததாக பரிசு கொடுப்பவர் யூசுப் அவர்கள். ருஹையா, இஜாஸ் அகமது, சனா, ஷாருக்,
அங்க பாரு சார்,
உமைரா.
இங்க வா, இங்க வா.
உமைரா வந்துட்டாங்களா?
உமேரா, இதுதான் நீ தானே உமேரா? வாங்க
நஃபீலா.
வாங்க வாங்க, பேர் சொல்லுங்க.
அடுத்தது ஷேக் சுல்தான் பாய் தராங்க. ஆசிக் ஷமீம், முகமது ரிஃபான், தௌஃபிக்,
தௌஃபீக்.
ஆ ரிஃபாத்தா?
ஷஃப்ரின்,
ஆ இவன் தானா? சரி ஓகே. ஆ
அப்துல்லா,
அப்துல்லா, அப்துல்லா ஓடியா வந்து அப்துல்லா கொடுங்க. போடுங்க. ஜி இந்தாங்க, என் பக்கத்துல கொடுங்க. ஷாஜா ஹமீத் பாய். தன்ஃபி, தன்ஃபிக்கு தானே?
தன்ஃபி.
தன்ஃபிக்கு வாங்க.
அடுத்தது ரினா,
வந்துருச்சா?
தஸ்லிமா.
தஸ்லிமா ஓடி வா.
எல்லாத்துக்கும் வந்துருச்சா? குழந்தைகளுக்கு, அந்த மக்தப் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் வந்துருச்சா?
மக்த பிள்ளைங்க எல்லாத்துக்கும் வந்துருச்சா? வா ரிலா வா, ரிலா வா. ஜி ஓகே, அது வந்துருச்சா? பார்த்தா என்கிட்ட கூட சுமந்து சுமந்து கொடுங்க. அவங்களோட கொடுங்க. வாங்க, நம்ம மூணு பேரும். அப்பா, நீங்க
இப்போ பேக் தரோம். ஆயிஷா,
ஆயிஷா ஒண்ணு, நீங்க ஒண்ணு. ஆயிஷா, இந்த ஆயிஷா இல்லை, வந்துருவாங்க. ஆயிஷா
அப்துல் ரஹ்மான்,
இங்க வந்துரு, இங்க வந்துரு, இங்க வந்துரு. அப்துல் ரஹ்மான் அங்க பாரு, கூப்பிட்டு வாங்க.
அப்துல் ரஹீம், அப்துல் ரஹ்மான் முகமது அலி ஜின்னா, தானிஷ் ஷரீஃப், ஆமத்துல்லா, ஷேக்
ஜி நீ வாடா. ஜி அவங்க சார் பயப்படுறாங்க சார்.
ஷேக் ஆதிப், அல்ஃபியா பானு,
பிரியா ஓடி வா, ஓடி வா.
ஷஃப்ரின், ஹாரிஸ், தம்பி ஹாரிஸ் கேமரா வாங்கிக்க.
ஏய் தள்ளி இருங்கடா.
ஆத்திகா,
பாப்பா மகளை கொடுக்குறாங்க. மாஷா நல்லா படி.
சித்திக், நீ அவர்கிட்ட கொடுத்துரு. ஆயிஷா, சஃபானா பேகம்.
சஃபானா பேகம். இதுதான் சஃபானா பேகம். நல்லா படிக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
அப்துல்லா.
ஆ, அவர் இது ஜுமானா, இதெல்லாம் ஜுமானா, ஜுமானா
ஜுமானா.
நீங்க கொடுத்ததா? எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லாத்துக்கும் எல்லாம் வந்துருச்சுல்ல? எந்த ஸ்டூடெண்ட்டுக்காவது மிஸ் ஆயிருக்கா? யார் பேராவது மிஸ் ஆயிருக்கா? இல்ல. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஃபித்தாரேன். எனது அழைப்பை ஏற்று எங்கள் நிர்வாகிகள் வருகை தந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். வருகை தந்த எங்க காஜா பாய், சேக் சுல்தான் பாய், சுல்தான் ரஃபி பாய் மற்றும் எனது மாமா, எனது மாமாவின் மகன் நிஜாம், உங்கள் அனைவருக்கும் ஜஸாக்குல்லா ஹைரன். அப்புறம் ஜாக் ஜேஎஃப் ஹஜ்ஜினுடைய நிர்வாகிகள் யூசுப் மற்றும் நாசர் மற்றும் பெற்றோர்களாகிய உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இம்மை மறுமை அருள் புரிவானாக. ஜஸாக்குல்லா ஹைரன். உங்கள் அனைவருக்கும் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா விருந்து சாப்பிட்டு தான் போகணும் இன்ஷா அல்லாஹ். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.